உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி விட்டாயானால் நிச்சயமாக அது உன்னை வாழ்க்கையில் பெருமைப்படுத்தும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் செவ்வாயில் உனக்கு ஒரு உத்திரவாதத்தை கொடுக்க வந்திருக்கின்றேன். இன்று என் வாக்கினை கேட்டாயானால் எண்ணி 48 மணி நேரத்திற்குள் உன் மனம் விரும்பும் செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரும். சாதாரணமாக நினைத்து உன் அப்பன் என்னை நீ கடந்து சென்று விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நேரத்திலும் இந்த கந்தன் உன் முன்னால் வருவேன். எந்த நிலையிலும் உன்னை காக்க நான் முன்னால் வந்து நிற்பேன். இந்த தருணங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நேரங்களும் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிக பெரும் வெற்றியை இந்த கந்தன் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். என் பிள்ளையே, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா என்று என் பிள்ளை நீ முழங்குகின்ற நேரங்களில் எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தைரியம் வெளிவருகிறதல்லவா? இந்த கந்தனை கண்டால் பயமில்லை என்று சொல்கின்ற என் குழந்தை, கந்தன் உன் வாழ்க்கையில் இருந்தால் உனக்கு எந்த துன்பமும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். கந்தன் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் அப்பன் நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வேண்டுதல்களையும் தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் என்றும் இருக்கிறேன். உனக்காக நான் என்றும் வருகிறேன். இந்த நிலையை கடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிட தயாராக இருக்கும் பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எந்த நிலையையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ மீட்டு கொடுக்க எப்பொழுதும் இந்த கந்தன் துணை இருப்பான் என்று நினைக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இந்த எண்ணமெல்லாம் அப்பன் முருகனால் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். நான் இருந்து தருகின்ற உன் வெற்றிகள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் இருப்பதை என்னாலும் உன்னால் உறுதி செய்திட முடியும். எந்த நேரத்திலுமே நான் உனக்காக இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனிமேல் எதை நினைத்தும் என் குழந்தை வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையை கண்டும் நீ கண்கலங்கி நிற்க வேண்டிய தேவையும் இல்லை. சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களும் ஒன்றாக இருக்குமானால் நீ எங்கோ ஒரு தவறு செய்கிறாய் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தது போல அல்ல உன்னுடைய வாழ்க்கை, அவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கை மாறி இருக்கிறது. அப்படியானால் அனைத்தையும் நீ உன் வசமாக்கிட வேண்டும். அத்தனை விஷயங்களையும் நீ உன்னுடையதாக மாற்றிட வேண்டும். அதற்கு நீ எப்பொழுதும் இந்த கந்தனை நினைத்து மனமுருகி நிற்க வேண்டும். முருகா முருகா என்று என் பிள்ளை நீ சொல்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் நான் இருந்து உன்னை ஆசீர்வதிக்கின்றேன் என்பதனை மறக்காதே. கந்தனின் கடைக்கண் பார்வை உன் மீது படுகின்றதா? இந்த கந்தன் உன்னை கனிவோடு பார்த்து விட்டேனானால் நிச்சயமாக இனி எந்த நொடியிலுமே உனக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் இல்லாதபடிக்கு அத்தனையும் மாறிவிடும். வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்தவர்களையும் இனி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களையும் நான் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேற்ற தயாராகிவிட்டேன். இந்த வாழ்க்கையில் இனி என்றுமே நல்ல நிலை உனக்கு கிடைத்திட நான் உறுதி செய்து விட்டேன். உனக்காக நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டால், உன்னோடு நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டால், எந்த இடத்திலும் வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடமாட்டாய். உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வாய். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் உனக்கு கிடைத்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி நடக்கின்ற அற்புதங்களை எல்லாம் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். கந்தனிருந்து நடத்துவதும் கந்தனிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பதும் எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். என் பிள்ளைக்கு நடக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாமும் நடத்துவதை சுற்றி இருந்து வேடிக்கை பார்க்க நிற்கின்றார்கள். அதற்கெல்லாம் இனி ஒரு பொழுதும் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். மேலும் மேலும் உனக்கு இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுக்க நினைக்கின்ற இந்த வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக இருந்து அந்த துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, சர்வசாதாரணமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடக்கவில்லை. மேலும் மேலும் பல இன்னல்களையும் துன்பங்களையும் தாண்டித்தான் ஒரு நிலைக்கு நீ வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையிலும் உன்னை நிம்மதியாக இருக்கவிட இவர்களுக்கு மனதில்லை என்றால் நான் நிச்சயமாக இவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்தே தீருவேன். சரியான தருணம் வரும் பொழுது இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக இவர்களுக்கான தண்டனைகள் கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் செவிகளுக்கு நிச்சயமாக வந்து சேரும் என்றால் இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ நிறைவாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, எல்லா மாற்றங்களுக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்குள் இருக்கின்ற மனப்பக்குவம் உன்னை நிச்சயமாக மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும். என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ வேண்டி நின்றாலும் அதுவெல்லாமும் எப்பொழுதுமே உன் அப்பனின் அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்து கிடைத்து கொண்டுதானே இருக்கின்றது. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டதும் இல்லை, கைவிட நினைப்பதும் இல்லை. அதனால் இனி வரக்கூடிய நேரங்களை உறுதியாக ஏற்றுக்கொண்டு நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இரு. உன்னை வழிநடத்துகின்ற இந்த கந்தன் இனியும் உன்னை வழிநடத்துவான். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் கடந்து உன்னை வாழ வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த கந்தனையே கதியென்றிருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக எவ்வித மறுப்பும் இல்லாமல் நிறைவேற்றி கொடுப்பேன். ஆனால் கந்தனுக்கு நீ தெரியப்படுத்த வேண்டிய விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருப்பது மட்டும்தான்.
நீ உறுதியாக இருந்து விட்டால், இதுதான் வேண்டும் என்று நிலையாக என் முன்னால் நின்று கேட்டுவிட்டால் அதை சர்வ நிச்சயமாக நான் உனக்கு நிறைவாக கொடுத்திடுவேன். எந்த நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். இதுதான் என் பிள்ளைக்கு உறுதியானது எனும் பொழுது அதன் பிறகு கந்தனும் அதை உனக்கு தராமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருப்பதை நீ உணரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. கந்தனிருந்து தருவதை பெறக்கூடிய சூழ்நிலையும் உனக்கு வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு இரு. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இரு. நான் தேடி வந்திருப்பது யாரை என்று நீ யோசித்திருக்கிறாயா? நீ தேடி வந்தது கந்தனை என்பதையும் இந்த செவ்வாய் கிழமையில் என் வார்த்தைகளை கேட்ட உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனையும் முதலில் நீ உறுதி செய்திடு. உன் மனதால் முதலில் அதனை நீ நம்ப தொடங்கு. அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.